நம்ம வாழற வாழ்க்கையில் நிறைய பேரை நம்ம சந்திப்போம். அந்த சந்திப்புகளில் ஒரு சிலருக்கு ஒருத்தரை பிடிக்கும், பிடிக்காமவும் போகும். அதில் யாரையும் பார்த்து நீங்கள் சாதாரணமானவன் தானே, இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு யாரையும் எதிரியாக்கிடாதீங்க. உங்கள் எல்லோருக்கும் ஒன்று பணிவாக சொல்கிறது என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் நம்ம சந்திக்கிறது ஒரு அபூர்வமானது. நம்ம ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தரை சந்திக்கும் பொழுது, ஒரு மனிதனை விட்டு விலகும் பொழுது ஒரு புன்னகையுடன் விலகி செல்லுங்க. அதே நீங்கள் கோபத்தோடும் ஆத்திரத்தோடும் சண்டையோடும் போகவே போகாதீங்க. நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே போட்டி பொறாமை அதுதான் ரொம்ப அதிகமாக இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட, சொந்தக்காரங்க கிட்ட, ஆஃபீஸில் பார்க்குற இடத்துல நம்மளை யாருமே சரியாக கவனிக்கலை அப்படின்றது ஆத்திரம், பொறாமை, இதுக்கெல்லாம் ஒரு காரணமாக நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட ஆணவத்தை காமிக்கும் பொழுது, ஆனால் எல்லாரும் ஏதோ ஒரு நேரத்தில் உங்களுக்கு உதவுவாங்க. யாரோடும் பகை கொள்ளலை அப்படின்னும் பொழுது போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது அப்படின்னு கம்பராமாயணத்தில் சொல்லியிருக்கு. யார்கிட்டையும் நீங்கள் பகையை வச்சுக்கலன்னா உங்களின் புகழ் எப்பொழுதும் இருக்கும். ஆகவே யாரிடமும் தேவையில்லாமல் ஒரு வீண் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் உங்கள் வாழ்க்கையை மிகச்சிறப்பாக வாழுங்கள்.